ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இப்ப மீன ராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? சுகஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவானும், லாபஸ்தானத்துல சூரிய பகவானும், செவ்வாய் பகவானும், புதன் பகவானும், சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறாங்கங்க. மீனராசிக்கானங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மீன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமுங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கலட்டி விட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மீன ராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த ஏழரை சனி மூலமா நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகள் மட்டுமே உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல அதிகப்படியா ஏற்பட்டிருந்திருக்குமுங்க. மீன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. கடந்த 2025 மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க மீனராசிக்காரங்க. ஆனா தற்பொழுது இந்த 2026 நிச்சயம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு எவ்வளவு மோசமான ஆண்டா மாறியுதா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுதுங்க. ஆனா தற்பொழுது உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு கேட்பீங்க. அதாவது சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை தாங்க. அது அடுத்து வரக்கூடிய 90 நாட்களுக்கு இது இருக்க போகுதுங்க. அந்த 90 நாட்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க ஆசைப்பட்ட விஷயம், இதற்காக நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, இது நம்மளுக்கு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த இடைப்பட்ட 90 நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுதான் இந்த வீரபத்ர ராஜயோகம். அதை தொடர்ந்து உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சியில கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சியானது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுனால இந்த 2026 நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. முதலாவதா சனியுடைய வக்ர நிவர்த்தி. சனி பகவான் தற்பொழுது கும்பராசியை விட்டு மீனராசிக்கு தான் உங்களை தான் இருக்கிறாருங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற சனி பகவான் என்ன பண்றாருன்னா வக்ர நிவர்த்தி அடைய போறாருங்க. வர நாட்கள்ல வக்ர நிவர்த்தினா என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களா கெட்டது மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ண போறாருங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு இருந்திருப்பீங்க, வருத்தப்பட்டு இருந்திருக்கீங்களோ அதை அனைத்தையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமா வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுதுங்க. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குருவுடைய வக்ர பயிற்சிங்க. உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல செயல்பட்டு கொண்டிருந்த குரு பகவான் தற்போது 3ஆம் இடமான லக்னஸ்தானத்துக்கு நோக்கி போறாருங்க. அங்க போய் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் தற்பொழுது உங்களுக்கு முழுமையா கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு அசுல வறட்சி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைய வரக்கூடிய நாட்கள்ல ஏற்பட போகுதுங்க. அதற்கடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளுக்குமே பொது பலனா பார்க்கப்படுதுங்க. அதன் மூலமா உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா ராகு கேது பயிற்சி. ஐயோ ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாருமே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு நெகட்டிவான தாட்டு தான் இந்த ராகு கேது பயிற்சின்னு நினைச்சு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாதுங்க. இதுல கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கறத அதிகமா சந்திச்சிருப்பீங்க.
அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போறது, வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போறது, என்ன நோயினே தெரியாது ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 செலவாகி இருக்குமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே கேது பகவான் இந்த காலகட்டங்கள்ல முழுவதுமா உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி விட்டுருவாருங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கோ 15,000 ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பிரைவேட் வேலையோ பேங்க் வேலையோ எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவிலேயே உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலயும் சரி, இல்லற வாழ்க்கையிலயும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமா இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமா கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமாக கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கும் அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில எளிமையா திருமணம் அப்படிங்கறத அடைஞ்சிருதுங்க. ஆனா ஆண்கள் தான் ரொம்பவும் பாவம். அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து வர்ற நிறைய நபர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்குமுங்க. இது அனைத்தும் நிவர்த்தியாகி விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள இன்னொரு 6 மாதத்துக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து 2வது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்கங்க.
அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்ம கேரக்டர் தப்பா சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே நிறைய நபர்கள் ரெண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்பவும் கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மீனராசி நேயர்களுக்கு எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. நிச்சயமா வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல்ல அதிகமான தோல்வியை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீன ராசிக்காரங்க தாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க காதலை வெளிப்படுத்தும் போதும் அந்த காதல் நிச்சயமா கைவிடுங்க. வீட்டுல போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா உள்ளதுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த 2026 முடிக்கையில ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார உச்சம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய வீழ்ச்சியை கண்டு உங்களை விட்டு போன உறவுகள், அதாவது நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் யாராக இருந்தாலும் உங்களை மீண்டும் பார்த்தீங்கன்னா தேடி வர போறாங்க. நீங்க தேடி போக கிடையாது, தேடாத உறவு எல்லாமே உங்களை தானாவே தேடி வர போறாங்கங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இந்த 2026 முதல் 6 மாதத்துக்குள்ளேயே ஏற்பட போகுதுங்க. மீனத்துக்கு லாபகரமான காலகட்டமுங்க. ஒரு ஜாதகத்திற்கு பலம் சேர்ப்பது லாபஸ்தானமாகுமுங்க. அந்த வகையில ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானோட சேர்க்கை இருக்குதுங்க. முன்னேற்றத்துல ஏற்பட்ட தடைகள் அகலுமுங்க. கடந்த கால மனக்கசப்புகள் விலகி நிம்மதி பிறக்குமுங்க. இதுவரை எதிர்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்தவர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகுமுங்க. விரோதிகள் கூட நண்பர்களாக மாறி நன்மை செய்வார்கள். அடிப்படை வசதி பெருகுமுங்க. மதிப்பும் மரியாதையும் உயருமுங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம், உயில் சொத்து, எதிர்பாராத தனவரவு வருமுங்க. கடன் பிரச்சனை குறையுமுங்க. வறுமையில வாடியவர்களுக்கு வாழ்வில வசந்தம் வீசுமுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உருவு உண்டாகுமுங்க. திருமண தடை அகலுமுங்க. விரும்பிய வரன் கை கொடுமுங்க. சொத்து பிரச்சனை சுமூகமாகுமுங்க. உங்கள் குடும்ப விவகாரங்கள்ல தலையிட்டவர்கள் தாமாகவே விலகுவார்கள். இனிமை தரும் இடமாற்றங்கள் ஏற்படுமுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகுமுங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியேறிய சிலர் மீண்டும் சொந்த மண்ணில குடியேற வாய்ப்பு உள்ளதுங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் செய்வதால காரிய கடை அகலுமுங்க.
இந்த காலகட்டத்துல ராசி அதிபதி குரு சஞ்சாரம் ராசிக்கு 4 இருப்பதால பண வரத்து அதிகரிக்குமுங்க. அறிவு திறமை வெளிப்படுமுங்க. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகுமுங்க. செவ்வாய் சஞ்சாரத்தால பூமி சம்பந்தமான காரியங்கள் நன்றாக நடந்து முடியுமுங்க. அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்குமுங்க. வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலம் வியாபாரம் வளர்ச்சி அடையுமுங்க. அடுத்தவர்கள் கூறும் ஆலோசனைகளை ஏற்கும் போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குமுங்க. குடும்பத்துல வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க உழைக்க வேண்டி இருக்குமுங்க. கலைத்துறையினருக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தருமுங்க. திடீர் அதிர்ஷ்டங்களுக்கு வாய்ப்பு உண்டுங்க. எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வெளியூர் பயணமும் அதனால் ஆதாயமும் ஏற்படுமுங்க. திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளோட திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியுமுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியுமுங்க. பிள்ளைகளால உறவினர்களிடம் கௌரவம் அதிகரிக்குமுங்க. இழுபறியாக இருந்து வந்த அரசாங்க காரியங்கள் நல்லபடியா முடியுமுங்க. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்குமுங்க. சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படக்கூடுமுங்க. அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்து கொள்ளணுமுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் இழுபறிக்கு பிறகு கிடைக்குமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டாகுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வதும் புகுந்த வீட்டு உறவினர்களோட அனுசரணையாக இருப்பார்கள். அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா பூரட்டாதி 4ஆம் பாதங்க. இந்த காலகட்டத்துல எல்லா வசதிகளும் உண்டாகுமுங்க. நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். மனதுல தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்குமுங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்குமுங்க. தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாமுங்க. எதிர்பாராத காரிய தடைகள் வருமுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது மிகவும் கவனம் தேவைங்க. இரண்டாவதா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரத்துல சுமாரான போக்கு காணப்படுமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதுல தாமதம் ஏற்படலாமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் நன்மை அடைவீர்கள். அலுவலக பணிகள்ல தாமதம் ஏற்படலாமுங்க. குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படுமுங்க. பிள்ளைகளோட கல்வி அவர்களோட செயல்களோட கவனம் செலுத்துவீங்க. மூன்றாவதா ரேவதி நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு எதிலும் எதிர்பாராத தடைகள் உண்டாகலாமுங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீர்கள். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உருவாகுமுங்க. உடனிருப்பவர்களோட ஒத்துழைப்பு இருக்குமுங்க. எனினும் கவனமுடன் செயல்படுவது நன்மையை தருமுங்க. அடுத்ததா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 4ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்திங்க. பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது வெற்றிக்கு உதவுமுங்க. கடன் பிரச்சனை குறையும், கல்வியில் வெற்றி கிடைக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.